ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியலையே ஒரு பக்கம் பொன்னி என்னதான் சக்தி இந்த மாதிரி கடைக்காரங்க மூலியமாக தனக்கு ஹெல்ப் பண்ண விஷயம் தெரிஞ்சு அந்த வேலையை விட்டுட்டு தனியாக கோவிலுக்கு வந்து உட்கார்ந்தாலும் அவங்களுக்கு ரொம்பவே பசியாக இருக்கனால வருத்தத்தோடு இருக்கும்போது அந்த கடவுளே பொன்னிக்கு வந்து உதவி செய்யற விதமாக அங்கே இருக்க கோவிலில் அன்னதானம் போகிறத ஒரு பாட்டி வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் பொன்னியை கையோடு கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னி அங்கே கொஞ்சம் கூச்சத்தோட சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அங்கே பொன்னி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அவங்களோட வீட்டு பக்கத்தில் குடியிருக்கவங்க அங்கே வந்து அவங்களுமே அன்னதானத்தை சாப்பிட உடனே பொண்ணு என்ன பண்ணுதுன்னு தெரியாம முகத்தை மறைச்சுக்கிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போறாங்க. ஒருவேளை அவங்க நம்மளை பார்த்திருப்பாங்களோ, பார்த்துட்டு வீட்டுல ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பொண்ணு ரொம்பவே குழப்பத்தோட அவங்களோட வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது கரெக்டா பொண்ணு பயந்த மாதிரியே அந்த ரெண்டு பேருமே ஜெயாவை வாசல்லையே நிறுத்தி எதையோ பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பேசுறதை பார்த்தா ஏதோ சீரியஸான விஷயம் மாதிரி தான் தெரியுது. அதுக்கு மேல பக்கத்துல நின்னுட்டு இருக்கு சண்முகமும் இந்த விஷயத்த ரொம்பவே சீரியஸா கேட்டுட்டு இருக்கு. அதே மாதிரி அங்க பவானியும் அவங்க ரெண்டு பேரும் அவங்க கிட்ட சொல்றது கொஞ்சம் கோவமா பாக்குற மாதிரி தான் தெரியுது. அதுக்கும் மேல பவானிக்கு பக்கத்துல சிவானி பாப்பாவும் நின்னுட்டு இருக்க. அப்போ ரொம்பவே பதட்டத்தோட அவங்களோட பக்கத்துல வந்த பொண்ணையோ அவங்களோட மனசுக்குள்ள இவங்க தன்னை பத்தி தான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கனால அவங்க பேசுறத கேட்கலாம்னு சொல்லிட்டு அவங்களோட பக்கத்துல அங்கேயே நின்னுட்டு இருக்கா. ஆனா அப்போ ஜெயாவோ என்னடி இங்க நின்னுட்டு இருக்கா, எங்களோட குடும்ப விஷயத்துல நீ தலையிடலான்னு பாக்குறியோ, முதல்ல உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே பொண்ணையோ நான் ஒன்னும் யாரு பிரச்சனைக்கும் தலையிட வரலன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்பனா இவங்க நம்மளை பத்தி எதுவும் பேசல போலையேன்னு உள்ள போகலான்னு சொல்லிட்டு போக அப்போ அவங்கள தடுத்த சண்முகமும் கொஞ்ச நேரம் இங்கேயே நில்லு பொண்ணு, ஏன்னா அவங்க சொல்ற விஷயம் கொஞ்சம் சீரியஸா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணைய அவங்களோட பக்கத்துல நிக்க வைக்க. ஆனா இது எதுவுமே சுத்தமா பவானிக்கும் ஜெயாவுக்கும் பிடிக்கலனாலும் வேற வழி இல்லாம அது பக்கத்து வீட்டுக்காரங்க முன்னாடி நிக்கிறனால பொண்ணு கொஞ்சம் அதிகமா ஏதாவது பேசிட்டோம்னா நம்மளோட குடும்பம் மானம் போயிடும்னு சொல்லிட்டு அமைதியாவே நின்னுட்டு இருக்கா. ஆனா அங்க இருக்கவங்களோ ரொம்பவே சீரியஸாவும் கான்பிடண்டாவும் ஜெயா கிட்டயோ பவானி கிட்டயோ அவங்களோட வீட்டு மருமகனான சுந்தர் பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுமே சுந்தர வேற ஒரு பொண்ணு கூட நிறைய ஐஸ்கிரீம் பார்லர்ல எல்லாம் பார்த்த விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயா ஒரு பக்கம் செம்ம கடுப்போடையும் கோபத்தோடயும் இருக்கிறது மட்டும் இல்லாம பக்கத்துல நின்று இருக்க பவானியோ ரொம்பவே கோபம் தாங்க முடியாம அவங்க பெரியவங்கன்னு கூட பார்க்காம போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேலேயும் என் ஹஸ்பண்டை பத்தி ஒரு வார்த்தை சொன்னீங்க அப்புறம் நான் உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா என் புருஷனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இப்படி தேவையில்லாம வேற யார் யாரையோ வந்து பார்த்துட்டு என் புருஷனை பத்தி தப்பா சொல்லாதீங்க. அவங்க கண்டிப்பா எனக்கு இந்த மாதிரியான ஒரு துரோகத்தை மனசுல கூட நினைச்சு பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கும் மேல அவங்க இந்த வீட்டு மாப்பிள்ளைய வந்ததுக்கு அப்புறமா என் மேலேயே என் பொண்ணு மேலேயே எவ்வளவு பாசமா இருக்காங்கன்றது என்னோட குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேருக்குமே தெரியும். அதனால நீங்க தேவையில்லாம இந்த மாதிரி ஒரு பொய்யான விஷயத்த சொல்லி என்னோட ஹஸ்பண்டோட மானத்தை நீங்களே வாங்கிடாதீங்க. ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் நீங்க இப்படி சொன்ன விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், அவங்க நாங்களுமே அவங்கள நம்பலன்னு சொல்லிட்டு நினைக்கவே ஆரம்பிச்சாலும் நினைச்சிருவாங்க. அதனால தயவு செஞ்சு இதுக்கு மேல இங்க நின்று இதை பத்தி பேசாதீங்க, ஒழுங்கா இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இந்த மாதிரி பவானி ரொம்பவே கோவமா அவங்க கிட்ட நடந்துக்கிறத பார்த்தா அந்த பக்கத்து வீட்டு அக்காவும் ஏமா இவ்வளவு கோவமா நடந்துக்கிற, எங்களுக்கே இது ரொம்பவே ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம உன்னோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் நான் உன்னை என்னோட பொண்ணு மாதிரி நினைச்சு இதை சொன்னமா. அது மட்டும் இல்லாம உன்னோட புருஷன்கிட்ட இருந்து நீ ஜாக்கிரதையா இருந்தாகணும். ஏன்னா அவ கொஞ்சம் கூட பயமே இல்லாம அந்த பொண்ணு கூட எவ்வளவு நெருக்கமா இருந்தா தெரியுமா. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தா. இந்த மாதிரி ஒருத்தன் இந்த தப்போ எங்களுக்கு என்னமோ முதல் தடவை பண்ண மாதிரி தெரியல. அதனாலதான் இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு இதை உடனடியா உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பவானி மேலே இறக்கப்பட்டு சொல்ல, ஆனா பவானியோ அவங்க பேசுறதை கொஞ்சம் கூட காதுலயே வாங்காம போதுமா என்ன உங்க பொண்ணு மாதிரி சொன்னீங்களே, அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்ககிட்ட இவ்வளோ நேரமா மரியாதையா நடந்துட்டு இருந்திருக்கேன். அதனால தயவு செஞ்சு இப்பவே இங்கேருந்து கிளம்புங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு உங்க மேல வர கோவத்துக்கு உங்களோட வயசை கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவங்க கிட்ட பேசுறவங்க தன்னோட நல்லதுக்காக தான் தங்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காத முட்டாள்தனமா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கு. ஆனா அவங்களோ பவானி எதுக்காக இவ்வளோ கோவமா இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு சரிம்மா நாங்க எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டோம், கண்டிப்பா இந்த உண்மை எப்படினாலும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உனக்கு தெரியதான் போகுது. ஆனா அதுக்குள்ள உன்னோட மனசை தைரியப்படுத்திக்கோ. அப்படி இல்லைன்னா நீ இந்த மாதிரி நம்பிக்கை வச்சிருக்க உன் புருஷன் உன் நம்பிக்கையை ஒரு நாள் உடைக்கும் போது உன்னோட மனதைரியம் எல்லாமே வீணா போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே சென்டிமெண்டா பேசுறது மட்டும் இல்லாம போகிறதுக்கு முன்னாடி பொன்னிமா நீ இந்த குடும்பத்துல எவ்வளவு கஷ்டப்படுறன்னு எங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீ இப்படி வெளி இடத்துல எல்லாம் எங்களை பார்க்கும்போது நாங்க எங்க உன்னை பத்தி வீட்டுல சொல்லிடுமோன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு ஓடி ஒளியெல்லாம் தேவையில்ல. நீ எப்போ எங்கேயோ எப்படி இருக்கியோ அப்படியே இருமான்னு சொல்லிட்டு பொன்னி சாப்பிட்டதை அவங்க அவங்க பார்த்துட்டாங்கன்றத பொன்னிக்கு புரிய வச்சது மட்டும் இல்லாம அந்த விஷயத்த அவங்களோட குடும்பத்துக்கிட்ட சொல்லாம நாசுக்கா பொன்னிக்கு அவங்க கொடுக்க வேண்டிய ஆதரவை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போக, அப்போ இந்த மாதிரி போற அவங்கள பார்த்த பொண்ணையோ நீங்க கரெக்டா தான் சுந்தர பத்தி சொல்லியிருக்கீங்க. ஆனா என்ன இங்க அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிற அளவுக்கு யாருக்குமே மூளையே இல்லை. ஆனா என்ன இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா பவானி அக்கா என்னை பத்தி எவ்வளோ மோசமா பேசியிருந்தாலும் அவங்களோட நிலைமையை யோசிக்கும் போது எனக்கே அவங்க மேல பாவமா தான் வருதுன்னு அப்ப கூட பவானி பண்ணது எல்லாத்தையுமே மறந்துட்டு அவங்களுக்காக யோசிச்சுட்டு இருக்கு. ஆனா பொண்ணு இந்த மாதிரி நின்னுட்டு அவங்களோட குடும்பத்தை பத்தி பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னதை கேட்டுட்டு இருந்தது மட்டும் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரங்க பொண்ணு இந்த வீட்டுல கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னதை வச்சுக்கிட்டே மறுபடியுமே அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்காக போக, ஆனா பொண்ணையோ அவங்க சண்டை போடுறதுக்கு முன்னாடியே அவங்க பேச வர்றதை தடுத்து நிறுத்தது மட்டும் இல்லாம இதுக்கு மேல என்னை பத்தி கவலைப்படுறதுக்கு முன்னாடி நீங்க உங்களை பத்தியும் உங்களோட குடும்பத்தை பத்தியும் முக்கியமா உங்களோட புருஷனை பத்தி கவலைப்படுங்க. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்ன மாதிரி எப்பனாலும் அவங்க உங்களோட மனசை உடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களோட மனசை கொஞ்சம் தைரியப்படுத்திக்கோங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கெட்ட பவானியோ என்னடி என்னை கிண்டல் பண்றியான்னு சொல்லிட்டு கோவப்பட, ஆனா ஜெயாவோ இதுக்கு மேல அந்த பொண்ணுகிட்ட எதுவும் பேச வேண்டாம், அவகிட்ட பேசினாவே நமக்கு பிரச்சனையும் தலைவலியும் தான் வருதுன்னு சொல்லிட்டு பவானி அமைதியா இருக்க சொல்ல சொல்ல, ஆனா பக்கத்துல நின்னுட்டு இருக்க சண்முகமோ என்ன பொண்ணு சொல்ற, நீ சொல்றதை பார்த்தா இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றது உண்மைன்ற மாதிரி எல்லாம் இருக்கு, ஏன் நீயே அந்த மாதிரி யார் கூடயாவது அவங்கள பாத்தியான்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணையும் நான் பார்த்தேன்னு சொன்னா மட்டும் இங்க இருக்கவங்க நம்ப போறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சண்முகமும் அப்பா நீ சொல்றதை வச்சு பார்த்தா நீ அவங்கள எங்கேயோ பார்த்திருக்க அதானு சொல்லி கேட்க உடனே பொண்ணையும் ஆமா நான் அவங்கள இப்ப அவங்க சுத்துற ஒரு பொண்ணு கூட இல்லை, இதுக்கு முன்னாடியும் நிறைய பொண்ணுங்க கூட பார்த்திருக்கேன். ஆனா என்ன அவங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துமே அவங்க அதை கேட்கல, இப்ப கூட அவங்க பொண்ணுங்க கூட தான் சுத்திட்டு இருக்காங்க. என்ன இந்த விஷயத்தெல்லாம் நான் பார்த்தேன்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க என் மேல கொஞ்சம் கூட பயமே இல்லாம இருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் என்ன சொன்னாலும் இந்த குடும்பத்துல இருக்கவங்க அதை சுத்தமா நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கையே இல்லாத சிரிப்போட சண்முகத்தை பார்க்க அப்போ பொண்ணு இந்த மாதிரி சொல்றதை கேட்ட உடனே சண்முகம் கண்டிப்பா அப்பனா சுந்தர் மாமா இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு முழுசா நம்ப ஆரம்பிக்க, ஆனா அப்போ பொண்ணு இந்த மாதிரி தன்னோட புருஷனை பத்தி சொன்னதை கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியாத பவானியோ செம்ம ஆத்திரத்தோட யாரை பத்தியுமே கொஞ்சம் கூட கவலையே படாம உடனடியா பொண்ணுகிட்ட வந்து பொண்ணியோட கண்ணத்திலே பல்லான்னு ஒரு அறைய விட உடனே பொண்ணி கொஞ்சம் கூட ஒரு செகண்ட் கூட தாமதிக்காம பவானி கண்ணத்திலேயே ஒரு அடியை கொடுக்க, அப்ப இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஜெயா சண்முகம் பவானின்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்கா. ஆனா பொண்ணியோ உங்க புருஷன் என்ன தப்பு பண்ணாங்கன்றதை தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன், ஒருவேளை உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா அமைதியா போங்க, உங்களுக்கு இப்ப இல்லைனாலும் எப்பயாவது இந்த உண்மை தெரிய வரதா போகும். ஆனா அதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி யார்கிட்டயும் அவமானப்படவோ அடி வாங்கவோ மாட்டேன்னு சொல்லிட்டு இனிமே எனக்கு யாரு என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் அவங்களுக்கு அதை டபுளா திருப்பி கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்களோட கணத்துல மறுபடியும் ஒரு அறையை வைக்க வர உடனே இதனால பதறிப்படும் பவானியோ அவங்களோட முகத்தை திருப்பிக்கிட்டு பயந்து போய் நிக்க. ஆனா பொண்ணையோ அடிக்க ஓங்கின கையை கீழே இறக்கிட்டு உங்களை பார்த்தா எனக்கு பாவமா தான் இருக்கு, கோவம் கூட வரலன்னு சொல்லிட்டு அவங்கள செம்மையா கோவப்படுத்திட்டு அங்கிருந்து கிளம்பி போக பார்க்க. ஆனா இதனால அதாவது தன்னோட பொண்ணை இப்படி அடிச்சு அசிங்கப்படுத்தின பொண்ணையை இதுக்கு மேலேயும் இந்த வீட்டுல விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெயா கடுப்புல ஏ பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு கத்த உடனே பொன்னியும் அசால்ட்டா திரும்பி பார்க்க. ஆனா சண்முகமும் அம்மா இருக்க கோவத்தை பார்த்தா கண்டிப்பா இந்த வீட்டுல இன்னொரு பூகம்பமே வெடிக்கும் போலேன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட நின்னுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா சுந்தர் சந்திரசேகர கார்ல கூட்டிட்டு அங்க வீட்டு வாசல் முன்னாடி நிறுத்த அப்போ இந்த மாதிரி கார்ல இருந்து இறங்கின சந்திரசேகரும் வீட்டு முன்னாடி எல்லாருமே இப்படி சீரியஸா பேசிட்டு நின்னுட்டு இருக்கதையும் அதே சமயம் பவானி அழுதுகிட்டே கணத்துல கை வச்சுட்டு இருக்கதையும் பார்த்துட்டு ரொம்பவே பதட்டத்துல என்னம்மா என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பவானி கிட்ட கேட்க உடனே பவானி அழுதுகிட்டே இந்த பொண்ணு என்ன அடிச்சிட்டான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டு பதறி போன சந்திரசேகரும் பொண்ணு கிட்ட கொஞ்சம் கோவமா என்ன பொன்னி ஏன் பொண்ணையே கை நீட்டி அடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியும் அவங்க என்ன அடிக்க வந்தாங்க, ஏன் அடிச்சிட்டாங்க, அதனால தான் நான் திருப்பி அந்த அடியை கொடுத்தனே தவிர நான் முதல்ல போய் அவங்கள அடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டு பதறி போன சந்திரசேகரும் அப்ப எதுக்காக பவானி ஒன்னு அடிக்க வந்தான்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியும் அதை நீங்க அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்ல உடனே பவானியும் சந்திரசேகர் கிட்ட அழுதுகிட்டே இந்த மாதிரி பொண்ணு தன்னோட புருஷனான சுந்தர பத்தி ரொம்பவே கேவலமா பேசின விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சந்திரசேகர் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பொன்னி மேலதான் கோவப்படலான்னு சொல்லிட்டு போக ஆரம்பிக்க. ஆனா இந்த பக்கம் நின்னுட்டு இருக்க சுந்தரம் ஐயோ இந்த பொண்ணு உண்மையை உடைச்சிட்டா போலேன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட காரை திரும்பி பார்த்து அதுக்குள்ள இருக்க ரேஷ்மாவை பார்த்து பயப்படவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்போ இந்த மாதிரி சுந்தர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறமா அவங்க பொன்னி சொன்ன விஷயத்துக்காக கோவப்படாம பயப்படுற மாதிரியே தெரியுதுன்னு சொல்லிட்டு கவனிச்ச சண்முகமும் உடனடியே சுந்தர்கிட்ட என்ன மாமா பொன்னி சொன்னதை பார்த்தா உங்களுக்கு கோவம் வந்த மாதிரியே தெரியலையே, என்ன இது உண்மையான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க உடனே இதை கேட்ட சுந்தரம் என்ன சொல்றதுன்னே தெரியாம அதெல்லாம் எப்படி உண்மையாகுன்னு சொல்லிட்டு பதறி போய் பதட்டத்துல உளறி உளறி பேச ஆரம்பிக்க. அப்போ இதை பார்த்துட்டு பொண்ணையும் செம்ம நக்கலா என்ன உண்மையை சொல்லும் போது உங்களுக்கு நிறைய வாய் உளரும் போலயே, பொய் சொல்லும் போது சரளமா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு நக்கல் பண்ண உடனே உளறிட்டு இருக்க சுந்தரம் என்ன சொல்றதுனே தெரியாம திணறி போய் நின்னுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா அவங்களோட பக்கத்துல அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியாம அவங்கள கொஞ்சத்துக்காக வந்த சிவானி பாப்பாவோ அவங்க பக்கத்துல நின்னுட்டு இருக்க காருக்கு பின்னாடி ஒரு பொண்ணு இருக்கதை பார்த்துட்டு ஆமா இந்த ஆண்டி யாரு, இவங்க எதுக்காக இந்த கார்ல உட்காந்துருக்காங்க, ஏன் கீழே இறங்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த டோர் ஓபன் பண்ணது மட்டும் இல்லாம எதுக்காக நீங்க சீட்ல உட்காராம கீழே ஒளிஞ்சு உட்காந்துருக்கீங்க, என்ன ஹைட் அண்ட் சீக் விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுத்தனமா கேட்க அப்போ திரும்பி பார்த்து செம்ம ஷாக்கான சந்திரசேகரும் இந்த பொண்ணு இவ்வளோ நேரம் காருக்குள்ளதான் இருந்தாளா, அப்பனா நம்ம மாப்பிள்ள பொண்ணு சொன்ன மாதிரியே இந்த பொண்ணு கூடயும் ஊர் சுத்திட்டு இருந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்ல சுந்தர பார்க்க சுந்தரம் பயத்தோட சந்திரசேகர ஜெயாவை பவானியும் சண்முகத்தன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே பார்த்துட்டு இருக்க. ஆனா பொண்ணையோ எப்படியோ உண்மை வெளியே வந்துருச்சுமான்னு சொல்லிட்டு நக்கலா சண்முகத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க.
ஆனா கார்ல இருந்து இறங்குன ரேஷ்மாவோ அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டோம், இதுக்கு மேல நம்மளால தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லலான்ற மாதிரி வெளியே இறங்கி நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா சிவானி பாப்பா மூலியமாவே சுந்தர் பவானிக்கு செஞ்ச துரோகம் எல்லாமே வெட்ட வெளிச்சமா வெளியே வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம பவானிய சுந்தர் அதாவது தன்னோட மாப்பிள்ளை ஏமாத்திட்டு தான் இருக்காங்கன்ற விஷயம் ஜெயாவுக்கும் சரி சந்திரசேகருக்கும் சரி தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சுந்தரை என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம ஒரு வழியா பொண்ணு சொன்னது உண்மைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமாவது அவங்க பொண்ணு சொல்ற வார்த்தைகள்ல உண்மை இருக்குன்றதை நம்புவாங்களா? அதுக்கும் மேல ரேஷ்மா எப்படியோ மாட்டிக்கிட்டோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உண்மையை சொல்ல போறாங்க. ஆனா என்ன ரேஷ்மா சொல்றது எல்லாத்தையுமே முட்டாள் ஜெயாவும் பவானியும் நம்புவாங்களா? அதுக்கும் மேல ரேஷ்மா முதல்ல சுந்தர பத்தின உண்மையை உடைப்பாங்களா இல்லையா? ஒருவேளை சுந்தர் இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்கன்ற விஷயம் மட்டும் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா அடுத்து சுந்தரோட நிலைமை என்னதாகும்? அவங்கள வீட்டை விட்டு அடிச்சு துரத்துவாங்களா? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.